ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னு சொல்கிறத விட இப்போ கரண்ட்டில் எல்லாருக்கும் ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஒரு எத்தியோப்பியாவில் நடந்த எரிமலை வெடிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் வருஷத்துக்கு பிறகு இந்த எரிமலை பார்த்திங்கன்னா வெடிச்சிருக்கு. இது இந்தியாவையும் கடந்து வந்துட்டுருக்குது. இதனால பயங்கரமான சில எதிர்கொள்ளக்கூடிய நிறைய ஆபத்தான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட்டாக சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான விஷயங்கள் போயிட்டுருக்கு. இது உண்மையா இல்லையா, இந்தியாவை எந்த லெவலுக்கு இது பாதிக்குது, இது ஆபத்தை விளைவிக்குமா அப்படிங்கிறத டீட்டெயிலாக உண்மையான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எத்தியோப்பியாவில் இருக்கிற ஆஃபார் ரீஜியன் பகுதியில் இருக்கிற ஒரு எரிமலை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி மூணு அன்னைக்கு வெடிச்சிருக்குது. இந்த வெ எரிமலை கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு அமைதியாக இருந்து அதுக்கப்புறம் தான் வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளுடைய ஜென்ரேஷனில் இந்த எரிமலை வெடிப்புனால சாம்பல் மேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஷ் பிளம் பார்த்தீங்கன்னா வானத்துக்கு கிட்டத்தட்ட பதினாலு கிலோமீட்டர் உயரம் வரை எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எத்தியோப்பியாவுடைய உள்ளூர் தாக்கங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற கிராமங்களில் வீடுகள், பாதை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லாக மாசு படிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சாம்பல் மேகத்தால் மூடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவரையும் மனித உயிரிழப்பு எதுவும் இல்லை. ஆனால் நீண்ட காலத்துக்கு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற வளர்ப்பு விலங்குகள்லேருந்தும் சரி, சில வருமானங்கள்லையும் சரி, உணவு பாதுகாப்பு முறையிலையும் சரி, சில ஆரம்ப சுகாதார நிலைகள் எல்லாமே பாதிப்படைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதனால் விமான போக்குவரத்து பிரச்சனைகளும் ஏற்பட்டிருக்கு. பல நாடுகளில் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஏர் இண்டியாலேருந்து, இண்டிகோலேருந்து எல்லாமே ரத்து செஞ்சுருக்கிறாங்க. இந்தியா, மத்திய கிழக்கு போன்ற நாடுகளுக்கு இடையில இருக்கிற விமானங்கள் தான் முக்கியமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த எரிமலை சாம்பல் இருக்குல்ல, அது விமானத்தோடைய என்ஜினுக்கு அதிகளவு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்குங்கிறனால தான் உயர் எச்சரிக்கை விடுத்து இந்த வந் விமானங்களை ரத்து செஞ்சுருக்காங்க. எத்தியோப்பியாவில் நடந்த இந்த எரிமலை வெடிப்புனால இன்னும் பல இடங்களில் எரிமலை வெடிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எத்தியோப்பியாவில் நடந்த இந்த எரிமலை வெடிப்புடைய அந்த மேகங்கள் என்ன செஞ்சுருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் கிலோமீட்டர் ட்ராவல் ஆகி ஏமன் வந்து இந்தியா வந்திருக்கு. இந்தியாலையும் குஜராத்தில் ரீச் ஆகி ராஜஸ்தான் இந்த மாதிரி ரீச் ஆகி அது எந்த பிளேஸ்க்கு போயிருக்கு அப்படின்னா ஹிமாச்சல பிரதேசத்தை நோக்கி போயிட்டுருக்குது. இதனால இந்தியாவில் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் வராது. ஸோ நம்ம யாரும் பயப்பட தேவை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இருந்தாலும் இந்த மேகங்கள் ட்ராவல் பண்ணிட்டு போன இடம் இருக்கு இல்லையா, சாம்பல் மேகம், இந்த இடங்கள்ல பொருளாதார விஷயத்துலையும் சரி, சுற்றுச்சூழல் பாதிப்பும் சரி, விலங்குகள் மனிதர்களுடைய சுவாச பிரச்சனை, அதாவது ஏர் பொல்யூஷன்ஸ், இந்த மாதிரி சஃபர் ஆகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். முக்கியமாக எத்தியோப்பியா நாடு இதனால ரொம்பவே பாதிப்படைஞ்சிருக்கு. ஆனாலும் மனித உயிர் எதுவுமே பாதிப்பு அடையலை, இழப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதனால் இந்தியாவுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தா விமானங்கள் ரத்து, இது மட்டும்தான் மிகப்பெரிய பாதிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த எரிமலையில் இருக்கிற இந்த சாம்பல் மேகம் இருக்குல்ல, இதில் இருக்கிற ஒரு வாயு அந்த விமானத்துடைய இன்ஜினை அப்படியே என்ன ஆகும் அப்படின்னா வெடித்து நொறுங்கக்கூடிய தன்மை வந்து அதுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த விமானங்கள் எல்லாமே ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் பார்த்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.